RajMedia நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல கனியை எல்லாருமே சகுனி சகுனி அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவங்களோட கூட்டமும் அதே வேலை தான் பண்ணிட்டு இருக்குது. இப்போ லைவ் ஸ்ட்ரீம்ல கூட பார்வதிக்கு எதிராக கனியா இருக்கட்டும், இல்லைன்னா கனிக்கு ஜால்ரா அடிக்கிற கும்பலா இருக்கட்டும், பார்வதிக்கு பயங்கரமான திட்டங்கள் எல்லாமே தீட்டிட்டு இருக்காங்க. அப்படி என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது இந்த வாரத்தை பொறுத்தளவுல ஜூஸ் ஃபேக்டரி அப்படிங்கிற ஒரு டாஸ்க் போயிட்டு இருக்குது. இந்த டாஸ்க்ல எந்த ஜூஸ் ஃபேக்டரியோட ஓனர் வின் பண்றாங்களோ அவங்களுக்கு Nomination ஃப்ரீ பாஸ் கிடைக்கும். அது மட்டும் இல்லாம அவங்கள பொறுத்தளவுல Bigg Boss வீட்டுல இருக்கிற ஒரு நபரையும் காப்பாற்ற முடியும். இதுக்காக எல்லாருமே கேம் ஆடிட்டு இருக்காங்க. பார்வதி வேற லெவல்ல ஒரு கேம் ஆடிட்டு இருக்காங்க. எதுக்காகனா பார்வதி கையில தான் இப்போ பவரும் இருக்குது. கியூசியா இருக்கிறது பார்வதி, திவாகர் இந்த ரெண்டு பேரும் தான். அந்த வகையில பார்வதி வந்து திவாகர்கிட்ட பேசுறாங்க. என்னை பொறுத்தளவுல எனக்கு Nomination ஃப்ரீ பாஸ் கிடைக்கணும், இதுவரை எனக்கு கிடைக்கவே இல்லை, அதனால இந்த பவரை பயன்படுத்தி நான் அதை வாங்கிக்கிறேன், ரம்யாவை ஜெயிக்க வச்சா எனக்கு Nomination ஃப்ரீ பாஸ் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி நேத்தே டீல்லாம் போட்டிருந்தாங்க. ரம்யாவுமே முதல்ல சபரி கிட்ட நான் அப்படி கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இருந்தாலும் பார்வதியோட துணை இல்லைன்னா என்னால் ஜெயிக்க முடியாது அப்படிங்கிறத உணர்ந்த ரம்யா வந்து கண்டிப்பா பார்வதிக்கு கொடுக்குறேன் அப்படிங்கிற முடிவுக்கு வந்துட்டாங்க. இருந்தாலும் பார்வதிக்கு எப்படி போகலாம், பார்வதிக்கு போகவே கூடாது, திவாகர் மனசு வச்சாதானே அது நடக்கும். எதுக்காகனா கியூசியா இருக்கிற இன்னொரு ஆள் வந்து திவாகர். திவாகரோட மண்டையை கழுவி பார்வுக்கு எதிராக நேத்தே ஒரு கேம் பிளே போச்சு. அதே மாதிரி இன்னைக்கு லைவ் ஸ்ட்ரீம்லயும் போகுது. சபரியை பொறுத்தவரை திவாகர் மண்டையை கழுவுறாரு. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா ரம்யாவை எல்லாரும் போய் மண்டையை கழுவிட்டு இருக்காங்க. அதாவது ரம்யாவுக்கு பாட்டில் சப்ளை பண்ற அரோரா வந்து எனக்கு Nomination ஃப்ரீ பாஸ் தா, பார்வுக்கு கொடுக்காத அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. உடனே ரம்யா அந்த இடத்துல சொல்றாங்க, நான் வந்து வாக்கு கொடுத்துருக்கேன், அதனால நான் பார்வதிக்கு தான் அதை கொடுக்க போறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அரோரா ஒரு விஷயம் கிடைச்சா சும்மா விடுவாங்களாங்க, எல்லார்ட்டையும் போய் வத்தி வைப்பாங்கல்ல, அதே வேலையை இந்த இடத்துலயும் பண்றாங்க. அதாவது சபரி கிட்ட போய் சொல்றாங்க, அதுக்கப்புறமா எஃப்ஜே கிட்ட போய் சொல்றாங்க. உடனே எஃப்ஜே பொறுத்தளவுல இல்ல நீ எப்படியாவது பேசி ரம்யா கிட்ட இருந்து Nomination ஃப்ரீ பாஸை வாங்கிரு அப்படிங்கிற மாதிரி அவர் ஏத்தி விடுறாரு. அதுக்கப்புறமா கனிகிட்டையும் போய் சொல்றாங்க. இப்படி எல்லாருமே ரம்யாவோட மண்டையை கழுவுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா இந்த சகுனிகளோட தலைவி கனி நேரடியா ரம்யா கிட்ட வராங்க. அதாவது ரம்யா தான் கூப்பிடுறாங்க. அந்த இடத்துல ரம்யா கேட்கறாங்க, என்னை பொறுத்தளவு நான் வந்து பாருக்கு வாக்கு கொடுத்துருக்கேன், அப்படி இருக்கும்போது அதை மீறுறது தப்பு தானே அப்படிங்கிற மாதிரி கனிகிட்ட கேட்கறாங்க. கனி என்ன சொல்லுவாங்க, இதெல்லாம் கேம் தான், கேம் ஸ்ட்ராட்டஜி, ஓன் விருப்பம் தான், என்ன வேணாலும் பண்ணலாம், கொடுக்குறேன்னு சொல்லி ஜெயிச்சுட்டு அதுக்கப்புறமா மாத்தி பேசலாம், தப்பே கிடையாது அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல கனியும் ரம்யா மண்டையை கழுவுறாங்க. அதுக்கப்புறமா எஃப்ஜே வர்றாரு. எஃப்ஜே பொறுத்தளவுல ரம்யா அதெல்லாம் தப்பே இல்லை ரம்யா, நம்ம ஜெயிக்கணும் அப்படிங்கறதுக்காக தான் போய் சொல்லியிருக்கோம், அதனால பிரச்சனை இல்லை, இதெல்லாம் ஒரு கேம் தான் அப்படிங்கிற மாதிரி அவரும் சொல்றாரு. இப்படி ரம்யாவோட மண்டையை எல்லாரும் ஒரு சைடு கழுவிக்கிட்டு இருக்கும்போது அந்த சைடு இன்னொரு கியூசியா இருக்கிற திவாகரை சபரி ஏத்தி விடுறாரு. அண்ணே இது உன்னோட இமேஜ்னே, நீ ஒருதலை பட்சமா இருக்காதானே, நேர்மையா நடந்துக்கணே அப்படிங்கிற மாதிரி அவர் அந்த சைடு ஏத்தி விட்டு இருக்காரு. என்னதான் இருந்தாலும் இந்த டாஸ்க்கை பொறுத்தளவுல பார்வதி செம கேம் பிளே பண்ணியிருக்காங்க, இல்லைன்னா சொல்லல.
இப்போ ரம்யா கையில தான் கேம் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ரம்யா பொறுத்தளவுல அவங்க கொடுத்த வாக்கை காப்பாத்துறேன் அப்படிங்கிற பேர்ல பார்வுக்கு Nomination ஃப்ரீ பாஸ் கொடுக்க போறாங்களா, இல்லைனா பார்வதிக்கே ஆப்படிக்க போறாங்களா அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்திருந்து தான் பார்த்தாகணும். ஏன்னா இருந்தாலும் Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல எந்த விஷயமா இருந்தாலும் பார்வுக்கு எதிராக கனியோட ஜால்ரா கூட்டம் ஒன்று சேர்ந்துருது. இதை பத்தி நான் உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.